வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்ப வாழ்வருளும் கந்தர் அனுபூதியின் நான்காவது பாடல். வளைபட்ட கை மாதொடு மக்களெனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ, கிளைபட்டு எழுசூர் உரமும் கிரியும் தொலைபட்டுருவத் தொடுவேலவனே. அருணகிரிநாதப் பெருமான் முருகப்பெருமானை வேண்டி நிற்கின்றார். என்ன வேண்டுகின்றார்? அசுரர்கள், அவுணர்கள், சூரபத்மாதியர்களெல்லாம் உன்னை எதிர்த்து வந்தபொழுது அவர்களை அழித்து அழித்து நின்றாலும் அவர்கள் மீண்டும் மீண்டும் கிளைத்து கிளைத்து வருகின்ற பொழுதும் அவர்களையெல்லாம் தன்னுடைய உன்னுடைய திருக்கை வேலால் அழித்து நின்றாய் பெருமானே. அப்படிப்பட்ட பெருமையை உடையவனே, நான் இந்த உலகத்தில் உலகப் பற்றுகளில் ஆழ்ந்து ஆசை மனைவி என்றும் பாசத்தின் மக்கள் என்றும் வளையல்கள் மற்றும் அணி ஆபரணங்களெல்லாம் அணிந்த பெண்களின்பால் வீழ்ந்து உலகப்பற்றிலே அகப்பற்றென்றும் புறப்பற்றென்றும் எல்லாம் யான் என்றும் எல்லாம் எனது என்றும் உழன்று கொண்டிருக்கின்றேனே, இந்த நினைப்பிலிருந்து என்னை மாற்றி உன் நினைப்பை எனக்கு என்றைக்கு தருவாய் பெருமானே என்று வேண்டுகின்றார். இந்த உலகம் மாதர் மயக்கத்திலே வீழ்ந்து கிடக்கின்றது. அவற்றை அவர்களை இந்த மயக்கத்திலிருந்து ஒழி ஒழிப்படையச் செய்து உன்னுடைய அருள் நோக்கத்தில் என்றைக்கு நீ கொண்டு வருவாய் முருகா என்று தான் கேட்பது போல நமக்கு அறிவுறுத்துகின்றார் அருளாளர் அருணகிரிநாதர். தட்டு வைத்த சேலை பூங்கொசுபத்தில் சிந்தையெல்லாம் கட்டி வைத்த மாய மின்னார் ஆசை அழிவது என்னாலோ என்று தாயுமானவர் பாடுவது போல இந்த உலக மயக்கம், பெண்கள் பால் ஏற்பட்ட அந்த மயக்கத்தினாலே அவர்களை தாயென்றும் தாரமென்றும் மகளென்றும் நினைத்து பாராமல் இப்பொழுது இருக்கின்ற சூழல்களிலே பெண்களை கவர்ச்சி பொருளாக நினைக்கின்ற அந்த இழிவான கயமையை விட்டு இந்த உலக வாழ்க்கைக்கு இன விருத்திக்கு கொடியாக இருக்கின்ற இந்த குடும்ப வாழ்க்கையிலேயே உழன்று கொண்டிருக்காமல் ஒரு அளவுக்கு மேலே இந்த உலக வாழ்க்கையை துறந்து உன் திருவடியை நினைந்து நான் முத்தி பெறுவது எக்காலம் என்று அடியார்கள் வேண்டுவது போல இந்த உலகத்திலேயே நான் உழன்று கிடக்காமல் உன் திருவருளை பெற வேண்டும் பெருமானே என்று கேட்டு நமக்கு அறிவுறுத்துகின்றார்.
தாயார் தந்தையார் உடன் பிறந்தார் தாரமார் புத்திரரார் தாம் தாம் யாரே வந்தவாறு எங்கனே போமாறு ஏதோ மாயமாம் இதற்கு ஏதும் மகிழ வேண்டாம் என்று அப்பர் சுவாமிகள் பாடுவது போல நிலையாத சமுத்திரமான சம்சார துறைகளில் மூழ்கி நிஜமானதென பலபேசி என்று திருப்புகழில் அருணகிரியாரே பாடுவது போல இந்த மால் மயக்கத்திலே விழுந்து கிடக்கின்ற மனிதர்களையெல்லாம் நம்மையெல்லாம் அறிவுறுத்துவது போல தான் கேட்பது போல தமக்கு நமக்கு அருளி செய்கின்றார். ஆகவே முருகப்பெருமானை வேண்டி விரும்பி நிற்கின்ற பொழுது இந்த உலகப் பற்றுகளெல்லாம் ஒழிந்து அருள் ஞானம் பெறலாம் என்பதை இந்த பாடல் வழியே உணர்த்தி நின்றார் அருளாளர் அருணகிரிநாதர். வளைபட்ட கைமாதொடு மக்களெனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ கிளைபட்டு உழுவ கிளைபட்டு எழு சூர் உரமும் கிரியும் தொலைபட்டுருவத் தொடு வேலவனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனுபூதி நாளையும் வளரும்.